இந்த முத்துகள்லேருந்து ஆட்டப்பட்ட எண்ணெய். அப்போ வந்துட்டு அந்த எண்ணெயை வந்துட்டு எடுத்து அதில் வந்து ஆளுக்கு ஏற்ற மாதிரி அன்னெசரியாக வந்து ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க. அப்போ அதுவே வந்து ரத்தம் வெளியேறதுக்கான காரணமாக இருக்குது. இந்த ரத்தம் மூலம் வர்றதுக்கான அதுவே ஒரு பெரிய காரணமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு நாள் சரியாக வெளியே போகல, ரெண்டாவது நாள் வந்து டைட் ஆயிரும். சிலருக்கு இப்போ கட்டியெல்லாம் வெளியே தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அதுக்காக வந்து மருந்துகளை வச்சு அந்த இடங்களில் வந்து கட்டி விடுறோம்.
யோகம் YouTube சேனல் பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். நம்ம கூட வந்துட்டு திண்டுக்கல் ஆண்டனி சார் இருக்கார். இந்த மூலத்தினால் நிறையா பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த மூலம் எதனால் வருது, அப்படியே வந்துட்டாலும் அதை எப்படி வந்து சரி பண்ணலாம், வராமல் இருக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம கேட்க போகிறோம். இப்போது இந்த மூல மூலத்தை பற்றி ஏன் பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலம் வந்துருச்சு. ஸோ அந்த வெயில் காலத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த மூலம் வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் சொல்லுங்கள், இப்போது நிறைய பேர் வந்து மூல மூலம்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. மூலம் எதனால் வருது?
இந்த மூலம் அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது வகையான மூலம் அப்படின்னு சொல்லி வரையறை செய்யப்பட்டிருக்கு.
ம்
இந்த ஒன்பது வகையான மூலத்தில் வந்து உள் மூலம், வெளி மூலம், அப்போ வந்து முளை மூலம், இந்த மாதிரி நிறையா வந்து அதுக்கு வந்து பெயர்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ம்
இதில் வந்துட்டு எந்த வகையான மூலமாக இருந்தாலும் அதற்கு முதன்மையான ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி குடிக்கிறதுல குறைவு தான். யாரெல்லாம் வந்து போதிய அளவு தண்ணி குடிக்காமல் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பைல்ஸ் அப்படின்றது வந்து கட்டாயமாக வரும்.
ம்
ஏன் அப்படின்னாக்கா நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய பெரும்பகுதி வந்து நீர்ச்சத்தால் நிறை நிறைந்தது. அப்போ உடம்புக்கு நீர்ச்சத்து அப்படிங்கிறது மிக மிக அவசியம். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம எப்போவெல்லாம் சாப்பிட்றோமோ அப்போவெல்லாம் தண்ணி தேவைப்படுது. இப்போ சிலர் வந்து சாப்பாடு மட்டும் நல்லா சாப்பிடுவாங்க, போதிய அளவு தண்ணி குடிக்க மாட்டாங்க.
ம்
அப்போ வந்து நாம் இப்போ ஒரு கிரைண்டரில் வந்து மாவு இப்போ வந்து அரிசியை போடுறோம், அப்பப்போ தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தால் தான் அது வந்து கெட்டியாகாமல் போயிட்டுருக்கும்.
நல்லா இருக்கு. ம்
தண்ணி ஊற்றாம விட்டால் உடனே சவுண்டு வரும், கெட்டியாகி சவுண்டு வரும், ஸ்டக்காகி நின்றுக்கும்.
கெட்டி ஆகிடும். ம் ம்
இப்போ அது மாதிரி என்ன ஆகுது அப்படின்னாக்கா போதிய அளவு வந்து தண்ணி குடிக்கலைனாக்கா அரைக்கிறதே பெரிய கஷ்டம்.
ம் ம்
அதுக்கப்புறம் அதை வந்து சிறுங்குடலுக்கு போய் அதுக்கப்புறம் திரும்ப வந்து பெருங்குடலுக்கு போய் திரும்ப அந்த கழிவு வந்து வெளியே போகிறதுக்கு தண்ணி தேவைப்படுது. அப்போ வந்துட்டு தண்ணி குடிக்கிறத வந்துட்டு ஒரு கடமையாக வச்சுக்கிட்டு தண்ணி குடிக்கணும். எப்போவெல்லாம் வந்து யூரின் போயிட்டு வர்றோமோ அப்போ ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணி வெளியே போயிடுச்சுன்னா திரும்ப அதை ரீஃபில் பண்ணணும்.
ம்.
திரும்ப அதே அளவு தண்ணி வந்துட்டு உள்ளே வந்து போயிடணும்.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு அதை விட ஒரு ஐம்பது மில்லி கூடுதலாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்போ வந்து கூடுதலாக இருக்கணும். அப்போ வந்து இரவு நேரங்களில் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி தண்ணி குடிச்சிட்டு படுக்கணும்.
ம்.
காலையில் எந்திரிச்சோடனே போதிய அளவு தண்ணி குடிக்கணும். அது வந்து இவ்வளவு அவ்வளவுன்னு அளவுலாம் சொல்ல முடியாது.
இப்போ இரவு நேரத்தில் தண்ணி குடித்து தூங்குறோம்.
ம்.
நைட்டில் திடீர்னு பார்த்தீங்கன்னா யூரின் போக வேண்டியதாக இருக்கும்.
ம்.
திரும்பவும் தண்ணி குடிக்கலாமா?
குடிக்கணும்.
ம்.
ஏன் முன்னாடிலாம் முந்தைய காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க அவங்களுடைய படுக்கைக்கு பக்கத்துலேயே செம்பில் தண்ணி வச்சுருப்பாங்க.
ம். ம்.
செம்பில் அல்லது டம்ளரில், சின்ன பிள்ளைங்களா இருந்தால் டம்ளரில் தண்ணி வச்சுருப்பாங்க, பெரியவங்களாக இருந்தால் செம்பில் வந்து தண்ணி வச்சுருப்பாங்க. அந்த சொம்பில் தண்ணி வச்சுக்கும்போது அதை எடுத்து குடிச்சிட்டு தான் வந்து திரும்ப வந்து படுப்பாங்க.
ம். ஓகே.
அது வந்து இப்போ வந்து அந்த பழக்கம் வந்து ஏறக்குறைய ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர்த்துக்கிட்டே இல்லைன்னு சொல்லலாம்.
ம்.
பத்து சதவீதம் பேர்த்துக்கிட்ட மட்டும்தான் அந்த பெட்டில் தண்ணி வச்சுருக்கக்கூடிய பழக்கம், படுக்கைக்கு பக்கத்தில் வச்சுருக்கக்கூடிய பழக்கம் வந்து இருக்குது.
ம்.
அப்போ வந்துட்டு என்னன்னாக்கா அந்த மாதிரி இடையில தண்ணி குடிக்கலாம்.
ம்.
அதே நேரத்தில் காலையில் எந்திரிச்ச உடனே அதிகாலையிலே வந்து தண்ணி நிறையா குடிக்க ஆரம்பிச்சிடணும்.
ம்.
அது வந்து வயசுக்கு ஏற்ற மாதிரி உடலுக்கு ஏற்ற மாதிரி வந்து போதிய அளவு வந்து தண்ணி குடிக்கணும். அப்படி தண்ணி குடிக்கும்போது அடுத்த நாள் வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவு வந்து வெளியே போயிடும் ஈஸியாக.
ம்.
இப்போ போதிய அளவு தண்ணி குடிக்கல அப்படின்னாக்கும் வந்துட்டு ஈஸியாக போகுது. அப்போ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி வந்து கீழே உட்காந்து போகக்கூடிய கழிவறைகள் இருந்துச்சு.
ம்.
இப்போ வந்து உயரமாக வச்சு மேலேயே அப்படியே உட்காந்திக்கிற மாதிரி ஒரு கழிவறை இருக்குது.
ம்.
இப்போ அந்த மாதிரி கழிவறையில் வந்து போய் உட்காரும்போது முழுசாக வெளியே போகாது. ஏன்னாக்கும் வயிற்று பகுதி வந்து இந்த காலால் வந்து அமுத்தப்படும். ரெண்டு காலாலையும் வந்து வயிற்று பகுதி வந்து அமுத்தப்படும். அதன் மூலியமாக வந்துட்டு ஆசன வாய் திறக்கும், அது வழியாக கழிவு வந்து வெளியே போகும். இப்போ வந்து கால் வந்து வயிற்றுல போய் படாததுனால அவங்க முக்கிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ப்ரெஷர் கொடுப்பாங்க, அவங்களே அன்னெசரியாக வந்து ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க. அப்போ அதுவே வந்து ரத்தம் வெளியேறதுக்கான காரணமாக இருக்குது. இந்த ரத்தம் மூலம் வர்றதுக்கான அதுவே ஒரு பெரிய காரணமாக இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு நாள் சரியாக வெளியே போகல, ரெண்டாவது நாள் வந்து டைட் ஆயிரும். அப்புறம் மூணாவது நாள் இன்னும் டைட் ஆகும்.
ம்.
அப்புறம் சிலர் வந்து பாடினா என்ன ஆட்டு புழுக்க மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
புழுக்க புழுக்கையாக வந்து சிலருக்கு விழுந்துக்கிட்டு இருக்கும். சிலருக்கு ரொம்ப தடிமனாகி அந்த ஸ்டூல் வந்து இறுகி கல் மாதிரி வெளியே வரும்.
ம்.
அப்போ அந்த மாதிரி வரும்போது போதிய அளவு வந்து அந்த பாதை இல்லைன்னாக்கும் இரத்த கசிவோடு தான் வரும். அப்போ இந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னாக்கும் முதல்ல வந்து தண்ணி குடிக்கிறது வந்து சரியான அளவு வந்து தண்ணி குடிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு கழிவுகளை நீக்கிறது வந்து டெய்லியும் காலையில் வந்து கழிவுகளை வந்து நீக்கிடணும். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வந்து இந்த பைல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலம் வந்துட்டு வராது.
ம்.
அப்படி வந்துட்டு வர வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து குளிர்ச்சி எந்த இப்போ வெயில் காலம் வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நாம் வந்து என்ன பண்ணணும்னாக்க டெய்லி வந்துட்டு மோரில் மிளகு போட்டு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும்.
ம்.
உடம்பு குளிர்ச்சியாக இருந்துச்சுனாக்கும் பைல்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து மிகவும் கம்மியாக இருக்கும். தண்ணியினுடைய அளவு வந்து அதிகமாக வந்து குடிக்க ஆரம்பித்தாக்கும் பைல்ஸ் வராது.
இப்போ ஏற்கனவே வந்து இப்போ மோஷன் போகிறதுல ஃப்ரீயாக இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா சுத்தமான விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய்னாக்கும் நீங்கள் வந்து இந்த விளக்கு ஏற்றுறதுக்கு இப்போ எண்ணெய் வச்சுருக்காங்களே, தீப எண்ணெய்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தீப எண்ணெய்க்கு போய் விளக்கு எண்ணெய் அப்படின்னே சொல்லிட்டாங்க. அப்போ அந்த எண்ணெய் நினச்சிக்காதீங்க, இந்த கொட்டை முத்து அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது முத்துக்கொட்டை அப்படின்னு சில பகுதிகளில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த முத்துகள்லேருந்து ஆட்டப்பட்ட எண்ணெய். அப்போ வந்துட்டு அந்த எண்ணெயை வந்துட்டு எடுத்து அதில் வந்து ஆளுக்கு ஏற்ற மாதிரி அஞ்சு மில்லியிலேருந்து ஐம்பது மில்லி வரைக்கும் எடுத்துக்கலாம். அப்போ எடுத்துகிட்டு வந்து அதை வந்துட்டு வெந்நீரில் கலந்து போதிய அளவு தண்ணி, அது எவ்வளவுக்கு எடுத்துக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ பெரியவங்கன்னாக்கா ஒரு முக்கால் லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிக்கலாம் வெந்நீர். சின்ன குழந்தைங்க அப்படின்னாக்கா ஒரு ஒரு டம்ளர்லேருந்து ரெண்டு டம்ளர் வரைக்கும் தண்ணி குடிக்கலாம். இந்த மாதிரி ஆளுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு அளவுகள். இப்போ சின்ன குழந்தைங்க அப்படின்னாக்கா ஒரு மூணு மில்லிலேருந்து அஞ்சு, இப்போ வந்து சின்ன குழந்தை இப்போ ஒரு வயசு அப்படின்னாக்கா அவங்களுக்குலாம் ட்ராப்ஸ் விட்டால் போதும், ஒரு மூணு சொட்டுலேருந்து அஞ்சு சொட்டு விட்டால் போதும். அப்போ அதை விட வந்து இப்போ அஞ்சு வயசு பத்து வயசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னாக்கா ஒரு டீஸ்பூன், பத்து வயசுக்கு மேலே அப்படின்னாக்கா ஒரு மூணு டீஸ்பூன் வரைக்கும் ஈஸியாக கொடுக்கலாம். இப்போ பதினஞ்சு வயசு இருபது வயசுக்கு மேலேனாக்கா ஐம்பது மில்லி வரைக்கும் எடுத்துக்கலாம். அவங்களுடைய உடல் திரா திடகாத்திரத்தை பொறுத்தது வந்துட்டு எடுத்துகிட்டு அதில் வந்து அப்போ அதை வந்துட்டு எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்துட்டு குடிக்கும்போது பேதியாகும். அப்போ உள்ளுக்குள்ளே இறுகி இருக்கக்கூடிய அந்த மலம் வந்து வெளியே போயிடும்.
இது எப்படி? இது வெறும் வயிற்றுல குடிக்கணும்?
ஆ, வெறும் வயிற்றுல, காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இல்லை காலையில் எங்களுக்கு வந்து போக முடியல அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நபர்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னாக்கும் இப்போ சாயங்காலம் அஞ்சு மணி ஆறு மணிக்கு வந்துட்டாங்கன்னா அதுக்கு பிறகு எடுத்தாக்கும் ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே பேதியாகும். அப்போது எடுத்துக்கிட்டு வந்து நாம் அடுத்து வந்துட்டு ஒரு வேளை உணவு வந்துட்டு உப்பு புளி காரம் இல்லாமல் சாப்பிட்றணும். முடிஞ்ச வரைக்கும் தண்ணிக்கு தண்ணி சாப்பாடு சாப்பிட்டா நல்லது, அல்லது மோர் சாதம் சாப்பிட்டா நல்லது. அந்த மாதிரி வந்து சாப்பிடும்போது அது வந்துட்டு மூலம் வராமல் வந்து தடுக்க முடியும். இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் தொடக்க நிலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்துட்டு இப்போ வந்து கவில் தும்பைன்னு ஒரு மூலிகை இருக்குது. அந்த கவில் தும்பையை வந்து எடுத்து விளக்கெண்ணெயில் வந்துட்டு தேவையான அளவு ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து நாலு டீஸ்பூன் வரைக்கும் விட்டுக்கலாம். விட்டுட்டு வந்துட்டு அந்த கவில் தும்பையை வந்துட்டு வதக்கிட்டு அதோட சின்ன வெங்காயம் சீரகமெல்லாம் போட்டுக்கலாம், தேவையான அளவு போட்டுட்டு வதக்கிட்டு அதை வந்து சூடான சாப்பாடு அதில் கலந்து வந்து சாப்பிடும்போது தொடக்க நிலையில் இருக்கக்கூடிய அந்த மூலம் வந்துட்டு சரியாயிரும்.
ம். சரியாயிடும். ம். ம்.
அதையும் மீறி இப்போ வந்து ஆறு மாதமாக ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக அஞ்சு வருஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அதற்கான மருத்துவத்தை வந்துட்டு பாரம்பரிய மருத்துவர்கள் எங்கே இருந்தாலும் அவர்கள்ட்ட போயிட்டு மருத்துவத்தை எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ வந்து பைல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து நிறையா வந்து அறுவை சிகிச்சைகள் செய்துக்கிட்டு இருக்காங்க, திரும்பவும் வளருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்போ வந்து அறுவை சிகிச்சை தீர்வாக இருக்காது. அப்போது பாரம்பரிய மருத்துவம் நிரந்தர தீர்வாக இருக்கும். அதோடு வந்து வழிமுறைகளை அந்தந்த பாரம்பரிய பாரம்பரிய மருத்துவர்கள் வந்து சொல்லுவாங்க.
ம்.
இப்போ நம்முடைய மருத்துவ மையத்தில் வந்து நாம் வந்து அதுக்காக வந்துட்டு ஒரு நாள்லேருந்து அதிகபட்சம் அஞ்சு நாள் வரைக்கும் அதுக்கான புற மருத்துவம் வந்து கொடுக்குறோம்.
ம்.
சிலருக்கு இப்போ கட்டியெல்லாம் வெளியே தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அதுக்காக வந்து மருந்துகளை வச்சு அந்த இடங்களில் வந்து கட்டி விடுறோம்.
ம்.
அப்போ இங்கே இருக்கும்போதே கட்டி உள்ளே போயிடும்.
ம். ம்.
ஒரு நாள்லேருந்து பெரும்பாலும் வந்து மூணு நாளைக்குள்ளே அந்த கட்டி உள்ளே போயிடும், மறைஞ்சிரும்.
ம். ம்.
அதையும் தாண்டி போகிறவங்களுக்கு வந்துட்டு அதிகபட்சம் அஞ்சு நாள்னு வச்சுக்கோங்க, மூணு நாள் போதுமானது. அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதம் மருந்து எடுத்துக்கிட்டால் போதுமானது.
ம். ம்.
அந்த மாதிரி வந்து செய்யும்போது வந்துட்டு முழுமையாக வந்து அதிலேருந்து தீர்வு கிடைச்சிடும், நலமாக வாழலாம்.
Okay sir, super super. என்ன இவர் சார் சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வெயில் காலத்தில் என்னென்னலாம் பண்ணணும், எவ்வளோ தண்ணி குடிக்கணும், மோர் குடிக்கணும், இதெல்லாம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த பைல்ஸ், அதாவது இந்த மூலம்ன்ற பிரச்சனையிலேருந்து உங்களை நீங்கள் தற்காத்துக்கலாம். சப்போஸ் அதையும் மீறி வந்துருச்சுன்னா கீழே நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எத்தனை நாள் ட்ரீட்மெண்ட் அப்படின்ற மாதிரி இப்போ பதிவில் சொன்னார். நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அந்த பைல்ஸ் ப்ராப்ளத்துலேருந்து க்யூர் ஆகி நீங்கள் எப்பயுமே நல்லா ஹெல்த்தியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.